ஹாய், உங்கள் Ride with me Vani. மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல், அப்புறம் இந்த கோழை இதெல்லாம் தடுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நுரையீரலை வந்து நன்கு வலுப்படுத்தி அந்த நுரையீரலை வந்து புதுப்பித்து நுரையீரலை வந்து ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கும் நுரையீரல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய அத்தனை கழிவுகளையுமே வந்து வெளியேற்றம் ஒரு அற்புத ஆற்றல் கொண்ட ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் இந்த மூலிகையை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், எதுக்கெல்லாம் பயன்படுது, அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகையை வந்து எப்படி அடையாளம் கொண்டு கொள்வது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பல அரிய தகவல்கள் இந்த வீடியோவில் காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கொடியை வந்துட்டு நிறைய பேர் வந்து வேலிகளில், சாலை ஓரங்களில் பார்த்துருப்போங்க. அதாவது காட்டுப்பக்கம் போகும்பொழுது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இதை பற்றி தெரியாது. ஸோ இந்த சளி, இருமல், அப்புறம் சுவாசம் போன்ற அந்த சுவாச சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வந்து மிகச் சிறப்பான மூலிகை தான் இந்த முசுமுசுக்கை. ஆமாங்க, நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது முசுமுசுக்கை அப்படின்ற ஒரு அற்புத மூலிகை தான். இந்த முசுமுசுக்கையினுடைய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மொசுமொசுக்கை, மாமூலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பல பேர்கள், அதாவது ஏரியாவுக்கு ஏற்றாப்புல. அப்புறமா வந்து இரு குரங்கின் கையின்னு சித்த மருத்துவத்தில் வந்து சித்தர்கள் இந்த முசுமுசுக்கையை குறிப்பிடுறாங்க. இந்த முசுமுசுக்கை கொடி வகையை வந்து சார்ந்தது, அதுவும் பற்று கொடி வகையை சார்ந்தது. அது இது இந்த த வந்து எப்படி வந்து நம்ம அடையாளம் கண்டுக்கிறலாம் அப்படின்னா, இதோட பூக்கள் வந்து சிறிய அளவில் மஞ்சள் நிற பூக்களாக இருக்கும். இதோட காய்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டு கத்திரிக்காய், அந்த சுண்டக்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காய் அளவுக்கு இருக்கும். பட் அந்த காட்டுக்கத்திரி வகை மாதிரியே வந்துட்டு அதில் வந்துட்டு அடர் க்ரீன் கலரில் வந்துட்டு லயன் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதனுடைய காய்கள் வந்து இருக்கும். இதனுடைய பழம் பார்த்தீங்க அப்படின்னா பழுத்ததுக்கு அப்புறமா அழகாக சிவப்பு நிறத்தில் இருக்கும். இதோட இலைகள்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதோட அது வந்து இந்த இதய வடிவத்தில் வந்து இருக்கும். இந்த இதில் கொடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ப்ரிங் மாதிரியான அந்த பற்று, அதாவது மற்ற தாவரங்களை பற்றி பிடிக்கிறதுக்கு அந்த ஒரு ஸ்ப்ரிங் மாதிரியான ஒரு பற்று கம்பி மாதிரியான ஒரு அமைப்பு வந்து இருக்கும். இந்த கொடியினுடைய இலை, காம்பு, தண்டு, பூ, மொட்டுன்னு எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான மொசு மொசுன்னு, அதாவது ஒரு முள் மாதிரி ஒரு மொறுன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு மாதிரியான சாஃப்டாகவும் இருக்கும். அதை தொட்டோம் அப்படின்னா மொறுன்னு. இதனுடைய இலைகள் வந்து கொஞ்சம் மொறுன்னு இருக்கிற மாதிரியான இலைகளாக இருக்கும். மற்ற இலைகள் மாதிரி சாஃப்டாக இருக்காது. இந்த மாதிரி வந்து இந்த முசுமுசுக்கையை வந்து நாம் அடையாளம் கண்டுக்கிறலாம். இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்தோம் அப்படின்னாலே வந்துட்டு எளிதில் வந்து நம்மளால் வந்து அடையாளம் கண்டுக்க முடியும். இந்த முசுமுசுக்கைக்கு வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகப்படுத்துகிற தன்மை வந்து அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி வந்து இந்த சளி, காய்ச்சல், கபம், அதாவது கோழையுடன் கூடிய சளி, இதை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி வெளியேற்றக்கூடிய சக்தி கொண்டது. இந்த முசுமுசுக்கை இலையை வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம தொடர்ந்து ஏற்படக்கூடிய அந்த வறட்டு இருமல், அப்புறம் மூச்சு திணறல் போன்றவற்றுக்கு வந்து சிறந்த மருந்தாக வந்து இந்த முசுமுசுக்கை பயன்படுதுங்க. அதே மாதிரி இந்த முசுமுசுக்கை இலையை நம்ம தொடர்ந்து உணவில் வந்து எடுத்துக்கிட்டு வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஆரம்ப கட்ட ஆஸ்துமாவில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இதுலேருந்து நம்மளை வந்து பாதுகாத்துக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் டிபி அப்படின்னு சொல்லப்படும் காசா நோய், அதாவது எலும்புருக்கி நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எலும்புருக்கி நோயை வந்து ஆரம்ப கட்டமாக இருந்தது அப்படின்னா அதை வந்து நம்மளால் வந்து கட்டுக்குள்ளே வந்து கொண்டு வர முடியுங்க. அதே மாதிரி வந்து உடலில் வந்து ராஜ உறுப்புகளில் வந்து சொல்லப்படும் அந்த உறுப்புகளில் ஒன்றான நுரையீரலில் ஏற்படக்கூடிய அந்த புற்றுக்கட்டிகளுமே வராமல் வந்து தடுக்கலாம். இப்போ நுரையீரலில் எப்படி புற்றுக்கட்டி ஏற்படுது அப்படின்னா, சளி, கோழை, கபம் இது எல்லாமே நுரையீரலில் வந்து கட்டி மாதிரி சேர்ந்து அது நாளடைவில் என்ன புற்றுக்கட்டியாக வந்து மாறிடும். ஸோ இந்த முசுமுசுக்கை இலையை நம்ம பயன்படுத்துறதுனால இந்த புற்றுநோய் அபாயத்திலிருந்து நம்ம வந்து பாதுகாக்க முடியும். முசுமுசுக்கை இலை, வேர் இதை வந்து எடுக்கிறதுனால அதிக அளவு வந்து பசியை தூண்டும். மேலும் வாந்தி, குமட்டல் போன்றவற்றையுமே வந்து சரி செய்யக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி சைனஸ் பிரச்சனை உள்ளவங்க இந்த முசுமுசுக்கையை ஒரு நல்ல நிவாரணியாக வந்து பயன்படுத்தலாங்க. அதாவது முசுமுசுக்கை இலை அப்புறம் தூதுவளை. இப்போ முசுமுசுக்கை இலை வந்து ரெண்டு மடங்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தூதுவளை வந்து ஒரு மடங்கு. இது ரெண்டையுமே வந்துட்டு நம்ம நிழல் காய்ச்சலாக காய்ச்சி பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த பொடியை வந்து நம்ம உணவில் வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா, தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வர்றதன் மூலமாக வந்து இந்த சைனஸ் பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதே மாதிரி வந்து இந்த முசுமுசுக்கை இலையை வந்து தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெயில் சேர்த்து நல்லா காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தலையில் தொடர்ந்து பயன் தேய்ச்சி வந்தோம் அப்படின்னா உடலோட சூடு வந்து தணியுங்க. அதே மாதிரி வந்து கண்ணெரிச்சல் வந்து நீங்கும். ஏன்னா அந்த கண்ணெரிச்சல் வந்து த உடல் சூட்டால் தான் கண்ணெரிச்சலே ஏற்படும். ஸோ அதுவும் வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வது, அப்புறம் இந்த வழுக்க, அப்புறம் இளநரை பிரச்சனை அப்படின்னு இந்த எல்லா பிரச்சனைகளுமே வந்து கட்டுப்படுத்த முடியுங்க. இந்த முசுமுசுக்கை இலையை வந்து துவையலாவோ இல்லை அடை, ரசம் அல்லது கஷாயம், இந்த சட்னி அப்படின்னு சொல்லிட்டு பல வந்து ரெசிபி பண்ணலாம். அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கும் போது நல்லா தூக்கம் ஏற்படுறதோட மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தூக்கத்தில் வந்து குறட்டை ஏற்படும். ஸோ அந்த குறட்டையுமே வந்து கட்டுப்படுத்தலாம் அப்படின்றாங்கங்க. அதே மாதிரி வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்திருக்கும். அந்த காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து எதுவுமே சாப்பிட முடியாது. அதுக்கு காரணம் அவங்களுக்கு எந்த ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது, எதை சாப்பிட்டாலும் பிடிக்காமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து இந்த முசுமுசுக்கையில் வந்து துவையலாவோ அல்லது கஷாயமாவோ வச்சு நம்ம அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த முசுமுசுக்கையில் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம நாக்கில் இருக்க வந்து டேஸ்ட்டை வந்து கண்டுபிடிக்க, அதாவது டேஸ்ட் நமக்கு தூண்டக்கூடிய அந்த பட்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து தூண்டி நம்மளுடைய சுவை அறிகிற திறனை வந்து சரி செய்யும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா அவங்களால வந்துட்டு சாப்பிட முடியும். ஸோ இதே மா அதே மட்டும் இல்லாமல் வந்து இந்த முசுமுசுக்கை வந்து நம்ம ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும் ஆற்றல் கொண்டது. இதனால் வந்து உடலில் வந்துட்டு பல நோய்கள், பல ஆபத்துல இருந்து வந்து நம்மளை வந்து பாதுகாக்குது. ஏன்னா ரத்த சுத்திகரிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லைங்களா?
ஸோ இந்த இது அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த சளி, இருமல் இதுக்கெல்லாம் வந்துட்டு நிறைய மூலிகைகளை வந்து பயன்படுத்துவோம். அதில் ஒன்று வந்து இந்த தூதுவளை. இந்த தூதுவளையை விட பெஸ்ட்டு அப்படின்னா இந்த முசுமுசுக்கையை நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த சளி, இருமல், கோழை இதெல்லாம் வந்து அகற்றுறதில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு அதிக வந்து ஆற்றல் கொண்டவையாக இருக்குது இந்த முசுமுசுக்கை. ஸோ இந்த முசுமுசுக்கையை வந்து எதுக்கெல்லாம் பயன்படுது, எப்படி பயன்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இந்த முசுமுசுக்கை செடியை வந்து நம்ம எப்படி அடையாளம் கண்டுக்கிறலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொன்னோம். ஏன்னா நம்ம சூழ்ந்து இருக்கிற பல தாவரங்கள் வந்து நமக்கு அதிக வந்து மருத்துவ குணம் கொண்டவையாக இருக்கும். பட் அதை வந்து பெயர்களும் அப்புறம் அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினது. இந்த முசுமுசுக்கையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க, வயதானவங்க வரைக்குமே பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து அற்புதமான மூலிகைகள். ஸோ இந்த வீடியோ மூலமாக வந்து நீங்கள் ஒரு அற்புத மூலிகையை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நைபருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.